Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தொடரும் விவசாயிகளுடைய துயரம் அக்கறை காட்டுமா அரசு என்று தான் இன்றைக்கு BIG NEWS பகுதியில் பார்க்க இருக்கிறோம். காவிரி டெல்டா மாவட்டங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல் கொள்முதலுக்காக விவசாயிகள் உற்பத்தி செய்து அறுவடை செய்து கொண்டு வந்திருக்கிற நெல் மூட்டைகள் வாரக்கணக்கில் தேங்கி கிடக்கின்றன. இதில் பருவமழை, தென்மேற்கு பருவமழை இன்றோடு முடிகிறது. நாளை முதல் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கு. கடந்த சில நாட்களாகவே பல்வேறு இடங்களில் மழை பொழிவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த சூழலில் நேரடி நெல் கொள்முதலில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குறுவை சம்பா ஒரு போக சாகுபடி அல்லது இரண்டு போக சாகுபடியாக இருந்தாலும் கூட அந்தந்த பகுதிகளில் வழக்கத்தை விட கூடுதலாக இந்த ஆண்டு கூடுதல் பரப்பளவில் நெல் சாகுபடி செய்யப்பட்டிருக்கு. கூடுதல் சாதனையாக நெல் உற்பத்தியும் செய்யப்படும் என்று அரசு பெருமிதமாக ஒரு இலக்கை நிர்ணயம் செய்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கொள்முதல் ஆண்டில் நெல் கொள்முதல் ஆண்டு, அதில் செப்டம்பர் டு ஆகஸ்ட் வரைக்கும் சொல்லுவாங்க, அதில் நாற்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது அஞ்சு லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்திருந்தாங்க. அதை விட கூடுதலாக நாற்பத்தி ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் கடந்த ஆண்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. இதை விட இன்னும் கூடுதலாக சாதனை இலக்காக இந்த ஆண்டு வச்சிருக்காங்க. சாதனை இலக்கெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் அதற்குரிய நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறந்திருக்காங்களா? திறந்து வச்சிருக்க இடங்கள்ல நெல்லை விவசாயிகள் கொண்டு வந்திருக்க நெல்லை உடனடியாக கொள்முதல் செய்கிறதுக்கு வசதிகள் இருக்கா? சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருக்காங்களா என்றால் கேள்வி எழுந்திருக்கு. ஏன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள்லாம் ஒவ்வொரு நெல் கொள்முதல் நெல்லை காத்திருக்கிறாங்க. காத்திருக்கிற நெல்கள் எப்படி வந்து மழையில் நனைஞ்சி சில இடங்களில் முளை கட்டி இருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. கஷ்டப்பட்டு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும்னு காத்திருக்கிற விவசாயிகளுக்கு ஒரு ஏமாற்றத்தையும் கசப்பையும் இது கொடுக்கறதா சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் முப்போக சாகுபடி நெல் சாகுபடி செய்வாங்க. குறுவை, சம்பா, தாளடி என்று. மேட்டூர் அணை கட்டப்பட்ட காலத்திலிருந்து மேட்டூர் அணையிலே தொண்ணூறு நூறு அடி தண்ணீர் இருக்கின்ற பட்சத்திலே நீர் வரத்து பத்தாயிரம் கனஅடிக்கு மேலே சீராக இருந்துச்சுனாக்கா ஜூன் பன்னிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையானது திறக்கப்படும். நீர்ப்பாசன ஆண்டு என்பது ஜூன்லேருந்து பிப்ரவரி ஜனவரி வரைக்கும் வச்சுக்குவாங்க. அந்த அதுதான் ஒரு ஒரு பாசனத்திற்கான நீர்ப்பாசன ஆண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ தொண்ணூறு அடிக்கு மேலே இருந்தால் மேட்டூர் அணை ஜூன் பன்னெண்டாம் தேதி திறக்கப்படும். ஆனால் அதை கட்டிய காலத்திலிருந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி திறக்கப்படுது என்பது ஆண்டுகள் குறைவு. ஒன்று தாமதமாக திறப்பாங்க, இல்லை ஒரு சில ஆண்டுகள் மட்டுமே முன்கூட்டியே திறப்பாங்க. அப்படி தண்ணீர் போதிய நீர் வரத்து இருந்து உரிய காலத்திலே தண்ணீர் திறக்கப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளாகவே மெல்ல மெல்ல சாகுபடி பரப்பு என்பது டெல்டா மாவட்டங்களில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, திருச்சியில் கொஞ்சம், கரூரில் கொஞ்சம், புதுக்கோட்டையில் கொஞ்சம்னு அப்படி வரும் ஒரு பத்து பன்னிரெண்டு மாவட்டங்கள் இருக்குது. இங்கே சாகுபடி பரப்பு அதிகரிச்சிருக்கு, நெல் உற்பத்தியும் அதிகரிச்சிருக்கு. சாதனை அளவை விட கூடுதலாக நெல் சாகுபடி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அரசும் இலக்கை நிர்ணயிச்சிருக்கு, தடை இல்லாமல் இடுபொருட்கள் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்லாம் சொன்ன சொல்லியிருக்கிற சூழலில் இந்த ஆண்டும் திட்டமிட்டபடி தண்ணீர் திறக்கப்பட்டது. நீர் வரத்தும் அதிகமாக இருந்த சூழலில் இன்றைக்கு விளைந்திருக்கிறது, விற்க முடியலை அப்படிங்கிறது தான் விவசாயிகளுடைய வேதனையாக இருக்குது. டெல்டா மாவட்டங்களில் ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று இந்த வானம் காஞ்சி கெடுக்குது, இல்லாட்டி பேஞ்சு கெடுக்குது அப்படிம்பாங்க. மழை பொழிந்து வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகிறது அல்லது வறட்சியினால் பாதிக்கப்படுவோம்னு சொல்லுவாங்க. இந்த ஆண்டு வறட்சி இல்லை, மழை பொழிவுனால எந்த பாதிப்பும் இதுவரைக்கும் இல்லை, லேசான மழை தான். ஆனால் அதுக்கே பல இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்படாமல் நெல் மூட்டைகள் அங்கே தேங்கி இருக்கிறத பார்க்க முடிகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெல்லுக்கு வந்து ஒரு குவிண்டால் நூறு கிலோ ஒரு குவிண்டால்பாங்க. அந்த நூறு கிலோ சன்ன ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயும் பொது ரகத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டது, மாநில அரசோட ஊக்கத்தொகையெல்லாம் சேர்த்து. இப்போ இந்த விலை வந்து வந்து உடனடியாக கொள்முதல் செய்வதற்காக செப்டம்பர்லேருந்து நடைமுறைக்கு வருகிறது என்றெல்லாம் அறிவிக்கப்பட்ட சூழலில் அறுவடை ஆகியிருக்கிற நெல் இன்றைக்கு நெல்மணிகள் மழையில் வீணாகி முளைத்து கொண்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. ஒரு ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள்லையும் எட்டா எட்நூற்றி இருபத்தி ஏழு கோடியே எழுபத்து எட்டு லட்சம் மதிப்பில் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் லட்சம் மெட்ரிக் டன்னு நெல்லை வந்து கொள்ளளவு உள்ள நெல்லை வந்து சேமிக்கிற அளவுக்கு நவீன சேமிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, அமைக்கப்படும், அதற்கான பணிகள் தீவிரப்படுத்தப்படும்னு தமிழ்நாடு அரசு சொன்னுச்சு. நவீன சேமிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்குன்னு அரசு சொல்லியிருக்கு. ஆனால் காட்சிகளை நீங்களே பார்க்கலாம். நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் நாள் கணக்கில் இப்படி இருக்கிறதுனால திடீரென்று வருகின்ற மழையினால் அங்கே நிறைய நெ நெல் மூட்டைகளை குவிச்சு வச்சிருக்க பார்க்க முடிகிறது. இப்போ ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விவசாயிகளுமே அதை அதற்கான படுதாக்களே கையோடு கொண்டு வர வேண்டும். ஒரு குறு சிறு விவசாயிகளுக்கு எல்லோருமே நெல் படுதாக்களை வைத்திருக்க முடியுமோ? அந்த நீல வண்ணத்தில் போர்த்திருக்காங்க, அது எல்லாருக்கும் சாத்தியமா என்பது, ஏன்னா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் பெரு விவசாயிகள் என்று சொல்ல முடியாது. இப்போ அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் திடீரென்று பொழிகின்ற மழையினால் நெற்பயிர்கள் நனைந்து அதை உலர வைக்க முடியாமல் முளைச்சி போயிருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ அது அதை அதை எடுத்துக்கொள்ளவே மாட்டாங்க. இப்போ ஈரப்பதத்தையும் கொஞ்சம் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதல் ஈரப்பதத்துக்கும் கொள்முதல் செய்கிறதுக்கான அறிவுறுத்தலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இருக்கிற ஊழியர்கள் ஈரப்பதம் நிர்ணயிக்கப்பட்ட ஈரப்பதத்தை விட கூடுதலாக ஆனால் அதை நீங்கள் உலர்த்தி தான் கொடுக்கணும்பாங்க. அப்போ அதை உலர்த்துறதுக்காக இரண்டு மூன்று நாட்கள் மெனக்கடணும், கூடுதலாக வேலையாட்களும் தேவைப்படுவாங்க. அப்போ விவசாயிகளுக்கு அது கூடுதல் செலவு. இப்போ தீபாவளி பண்டிகை நெருங்கிட்டு இருக்கிற சூழலில் இந்த தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக விளைந்த நெல்லை விற்றுவிடலாம், தீபாவளி செலவுக்கு குடும்பத்திற்கு பயன்படுத்தலாம் என்று விவசாயிகள் கடந்த பத்து நாட்களாகவே காத்திருக்கிறாங்க. பத்து நாள் பதினஞ்சு நாள்லாம் கொள்முதல் நிலையங்களில் நெல்லோடு அவர்கள் காத்திருக்கிறாங்க. கொள்முதல் நிலையம் நெல் கொள்முதல் செய்கிறாங்க. ஆனால் ஆயிரம் மூட்டை பத்தாயிரம் மூட்டை ஒரு ஒரு மையத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மூட்டைகள் தான் கொள்முதல் செய்கிறாங்க. அதை சேமித்து வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதை உடனடியாக கொண்டு போகிற நெல் அரவை மில்களுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கும் வாகன வசதி இல்லை. இதனால் விவசாயிகள் அறுவடை செய்து கொண்டு வந்திருக்கிற நெல் மூட்டைகள் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நாள் கணக்கில் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. நாள் கணக்கில் ஒரு பக்கம் காத்திருக்கிறாங்க, ஒரு பக்கம் மழையில் நனைஞ்சு சேதமாகுது, ஈரப்பதம் அதிகமாகுது, அதற்கு ஒரு இழப்பு. இதெல்லாம் இருந்தாலும் கூட நாற்பது கிலோ மூட்டையாக தான் நெல்லை வந்து கொள்முதல் சொல்கிற செய்கிறாங்க. நீங்கள் அந்த காட்சிகளில் பார்க்கலாம். அந்த தராசில் ஒரு சிப்பம் வந்து ஒரு மூட்டை வந்து நாற்பது கிலோ இருக்கும். ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நெற்கள் நெற்க மணிகள் முளைச்சிருக்கதை பார்க்கலாம். இப்படி இது ஒரு தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் இன்றைக்கு எடுக்கப்பட்ட காட்சி. எப்படி இந்த நெல்லை உலர வைக்கிறதுக்கும் அதை திரும்ப நிலையத்தில் கொடுக்கறதுக்கும் விவசாயிகள் படுற சிரமத்தையும் பார்க்கலாம். இப்போ இந்த ஏற்று கொண்டிருக்கிற அடுக்கிற லாரியில் அடிக்கிற அந்த மூட்டை வந்து நாற்பது கிலோ மூட்டை. நாற்பது கிலோ மூட்டையாக கொள்முதல் செய்வது ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபா என்கிற அளவில் சில இடங்களில் இன்னும் கூடுதல் குறைச்சலாக இருக்குது. நாற்பது ரூபாய் ஒரு ஒரு மூட்டை நெல்லை விவசாயிகிட்டேருந்து கொள்முதல் செய்யணும்னா அந்த விவசாயி கமிஷனாக அங்கே கொடுக்க வேண்டியது இருக்குது. கொடுத்தா மட்டும்தான் நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டிய நிலைமை இருக்குது அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. வியர்வை சிந்து உழைத்து உணவு உற்பத்தியை உணவு தண்ணீரை நோக்கி ஒரு நெல்லை உற்பத்தி செய்திருக்கிற விவசாயிகளுக்கு அந்த நெல்லை விற்பதற்கு அவர்கள் அவர்களிடமிருந்து கட்டாயமாக நாற்பது ரூபாய் ஒரு மூட்டைக்கு, ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபாய் என்று பறிக்கப்படுகிறது. இந்த அவலம் நிறுத்தப்பட வேண்டும். உற்பத்தி செய்திருக்கிற விளைந்திருக்கிற நெல்லை முழுமையாக உடனடியாக கொள்முதல் செய்ய வேண்டும். அதற்கு கூடுதலாக சுமைதூக்கும் பணியாளர்கள், உரிய போக்குவரத்து வசதி, கூடுதலாக சாக்கு உள்ளிட்டவற்றெல்லாம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வர்றாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.